Milky Mist, sweet and condensed milk.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கை அது தொடர்பான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பட்ஜெட்டுக்கு பிறகு ஒவ்வொரு துறைக்குமான அந்த மானிய கோரிக்கைகளை அந்த துறை அமைச்சர்கள் ஒவ்வொரு நாளும் தாக்கல் செய்து வருகிறார்கள். இந்த மாதம் முடியும் வரை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் சட்டமன்றத்திலே நடைபெறக்கூடிய விவாதங்கள் அவை ஒரு பக்கம் செய்தியாக பரபரப்பை ஏற்படுத்தக்கூடியது என்றால், சட்டமன்ற வளாகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதாவது தனிப்பட்ட முறையிலே நிகழ்த்தி கொள்கிற உரையாடல்கள் அதை விட மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கின்றன. இதில் வந்து இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு எந்த பேதமும் கிடையாது. திமுக, அதிமுக, திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்படி கட்சி பேதம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசிக்கொள்கிற அந்த விவாதங்கள் சட்டமன்றத்தில் நடப்பவற்றை விட மிக பரபரப்பாக இருக்கின்றன என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இந்த ரெண்டு மூன்று நாட்களாக சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர்களால் விவாதித்துக் கொள்ளப்படுகிற விஷயங்களை பற்றி நாம் இந்த டிஜிட்டல் திண்ணையிலே நாம் பார்ப்போம். அதாவது நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு மதுரையிலே நடக்கிறது அல்லவா, அதற்கு செல்வதற்கு முன்பாக நேற்று காலையிலேயே நூற்றி பத்து விதியின் கீழ் ஒரு அறிக்கையை வாசித்தார். அதாவது உலக மாமேதை காரல் மார்க்சுக்கு சென்னையிலே சிலை எழுப்பப்படும் என்ற ஒரு அறிவிப்பு. அதே போல ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என இரண்டு அறிவிப்புகளை வெளியிட்டுவிட்டுத்தான் அன்று பிற்பகல் மதுரைக்கு அவர் புறப்பட்டார். இந்த விஷயம் பற்றி திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் ரொம்ப இயல்பாக விவாதிச்சுக்கிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மூக்கையா தேவர் மணிமண்டபம் விஷயத்தில் பாஜக உறுப்பினர்களும் அந்த விவாதத்தில் இருந்தாங்க. அதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுவார் என்ற ஒரு சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் bjp யில் ஒரு டாக் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் மாநில தலைவர் பதவியை கொடுத்துட்டோம், ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்னும் மாநில தலைவர் பதவியை வழங்கவில்லை. அந்த சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரனுக்கு அந்த பதவியை கொடுத்தால் அது வந்து முக்குலத்து பெல்ட்டை ஈர்க்கிற வகையில் அடுத்தடுத்த நமது மாநில ரீதியான அந்த அரசியல் பயணத்துக்கு bjp க்கு அது உதவும் என்ற ஒரு கருத்து டெல்லியில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் அது பற்றி தகவல்கள் வந்து கொண்டிருந்த நிலையில்தான் மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டியில் மணிமண்டபம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு வெளியே இருக்கிற அதிமுக முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வமே சட்டமன்றத்திலேயே அதை வரவேற்றிருக்கிறார். அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை திமுக அரசுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறது. சாம்சங் போராட்டம், மிக சமீபத்தில் முதலமைச்சர் வட மாவட்டங்களிலே கடலூரிலே அறிவித்த அந்த காலனி ஆலைக்கு எதிராக அது வந்து விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து முந்திரி மரங்களை அப்புறப்படுத்திட்டு தானே அந்த ஆலை அமைக்கிறாங்க என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பே சண்முகமே போராடி கைது செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட அரசுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களை சிபிஎம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் காரத் அவரும் திராவிட முன்னேற்ற கழக அந்த கூட்டணி என்பதை மறுபரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல்கள் டெல்லியிலிருந்து வருகின்றன. இந்த நிலையில் உள்ளூர் தோழர்களுக்கும் தேசிய தோழர்களுக்கும் சேர்த்து ஒரு செக்கு வைக்கிற மாதிரி, நீங்கள் எங்கள் கூட்டணியை விட்டு எங்கே போயிடுவீங்க என்று ஒரு செக்கு வைக்கிற மாதிரி முதலமைச்சர் மதுரை செல்லும் முன்பு காரல் மார்க்சுக்கு சிலை என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்பதை திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா சட்டமன்ற உறுப்பினர்களுமே கூட விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு சென்னையை அடிப்படையாக வைத்த சென்னையைச் சேர்ந்த சில சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசிக்கொண்ட முக்கியமான விஷயம், Jayakumar திமுகவுக்கு எப்போ வர்றாரு அப்படிங்கிறது தான். என்னங்க அது என்று விசாரித்தால், கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேருக்கு நேராக சந்தித்தார். அவரோடு K P Munusamy, C V Shanmugam, Velumani உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் அவரோடு இருந்தார்கள். இந்த சந்திப்பு மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமோ என்ற விவாதத்தை இன்று வரை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து அதிமுக கூட்டணிக்காகவே மாற்றப் போகிறார்கள் என்ற வரைக்கும் அந்த விவாதம் போயிருக்கிறது. நல்லா பார்த்தீங்கன்னா அன்றிலிருந்து, அதாவது காலையில் எழுந்து டிவியை போட்டால் Jayakumar பேட்டி தான் ஓடும். அப்படிப்பட்ட தினமும் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசி பழக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் Jayakumar கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தொடர்ந்து அவாய்ட் செய்கிறார். தொலைக்காட்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் பற்றி சில கருத்து கேட்பார்கள் அல்லவா, அதற்கு ஒரு சில நேரம் அவர் பதில் சொல்கிறார். ஆனால் ஒரு பொதுவான இடத்தில் பத்திரிகையாளர்களை கூட்டி அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் என்று பேசிக் கொண்டிருந்த முன்னாள் அமைச்சர் Jayakumar இப்போது பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவதையே அறவே தவிர்த்து வருகிறார். காரணம், பாஜக கூட்டணி பற்றி அவர் ஏற்கனவே சொன்ன கருத்துக்கள். நான் ராயபுரத்தில் முடிசூடா மன்னனாக இருந்தேன், பாஜக கூட்டணியால் தான் அங்கே தோற்று போனேன் என்பதில் ஆரம்பித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அவர் விடுத்த ஒவ்வொரு வார்த்தையும் இன்னமும் யூடியூபில் இருக்கின்றன. அதைவிட பாஜக நிர்வாகிகள் மனதிலே இருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் bjp யோடு மீண்டும் அதிமுக கூட்டணியா என்ற ஒரு அதிருப்தியில் Jayakumar அமைதியாகிவிட்டார். இந்த நிலையில்தான் திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து Jayakumar உக்கு தூது விடப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினே Jayakumar உடைய மௌனம் பற்றி விசாரித்திருக்கிறார். ஏனென்றால் Jayakumar அரசியல் பாரம்பரியம் கொண்டவர். Jayakumar உடைய தந்தையார் திரு துரைராஜன் அண்ணா காலத்தில் சென்னை மாநகராட்சியின் முதல் வார்டு கவுன்சிலராக இருந்தவர். இப்போ மாதிரி அப்போ இரநூறு வார்டுகள் கிடையாது, மிக குறுகிய எண்ணிக்கையில்தான் அப்போது வார்டுகள் இருக்கும். அது முதல் வார்டுக்கான திமுக செயலாளராக, அதை வார்டு உறுப்பினராக Jayakumar இன் தந்தை இருந்தவர். அப்படிப்பட்ட பாரம்பரிய திமுக, அதன் பிறகு சட்டக்கல்லூரியில் படித்து அதன் பிறகு அதிமுக பக்கம் அவர் வந்தவர். இந்த நிலையில் இன்னொரு முக்கியமான விஷயம், சென்னையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்போது மீனவர் சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் என்று இல்லை. கேபிபி சங்கர் இருக்கிறார். அதே போல மீனவ சமுதாயத்திலே முக்கியமான அடையாளமாக இருக்கிற Jayakumar அதிமுகவில் அவமதிக்கப்படுகிறார், அதிமுகவில் புறக்கணிக்கப்படுகிறார் என்ற ஒரு தகவல்கள் வந்து கொண்டிருந்த இந்த நிலையில்தான் Jayakumar ஏன் திமுகவுக்கு வரக்கூடாது என்று முதலமைச்சரே விசாரித்து அவரிடம் பேசுங்கள் என்று சென்னையைச் சேர்ந்த ஒரு சில திமுக புள்ளிகளிடம் அவர் சொல்லியிருக்கிறார் என்கிறார்கள். ஆனால் இது சேகர் பாபுவிடம் முதலமைச்சர் சொல்லவில்லை. சேகர் பாபுவும் Jayakumar உம் வடசென்னை பகுதியைச் சேர்ந்தவர்கள். ஏற்கனவே அதிமுகவிலே இருந்தபோதே அவர்களுக்கிடையில் சின்ன சின்ன இடைவெளிகள் இருந்தது அனைவருக்குமே தெரியும். இந்த நிலையில் சேகர் பாபு தான் இப்போது யோசித்துக் கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் Jayakumar இந்நேரம் திமுகவில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பார் என்ற சில விஷயங்களும் சட்டமன்ற வளாகத்திலேயே திமுக உறுப்பினர்களால், சென்னையைச் சேர்ந்த திமுக உறுப்பினர்களால் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. சரி, நான் இந்த விஷயத்தை நாம் அறிந்து Jayakumar தரப்பில் என்ன நடக்கிறது என்று கேட்டோம். அப்போது Jayakumar உக்கு மிக நெருக்கமானவர்கள் நம்மிடம் பேசினார்கள். என்ன சொன்னாங்கன்னா, அவர் இப்போது தன்னுடைய வீட்டை சீரமைத்துக் கொண்டிருக்கிறார், அதனால கொஞ்சம் வேலை, பர்சனல் வேலை அதிகமாக இருக்குது, அதனால அவர் பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை. ஆனால் பாருங்க, தொடர்ந்து வடசென்னையிலே அவர் வந்து அதிமுக நிர்வாகிகள் வீட்டு கல்யாணங்கள், நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் சென்று விசாரித்து வருகிறார், அவர்களோடு தான் இருக்கிறார். வடசென்னை மட்டுமல்ல, சென்னையில் எங்கு கட்சிக்காரர் வீட்டு விசேஷம் நடந்தாலும், இல்லை கட்சிக்காரர்களுடைய உறவினர்களோ கட்சிக்காரர்களோ இறந்து போனாலும் முதல் ஆளாக Jayakumar அங்கே போய் நிற்பார். இந்த வகையில் அவர் இன்னும் அதிமுகவினரோடு ஒன்றாகத்தான் இருக்கிறார். நீங்கள் சொல்வது போல சிலர் அவரை அணுகுகிறார்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிலர் அவரை அணுகுகிறார்கள், ஏன்னா அவருடைய அரசியல் வரலாறு, சென்னையில் Jayakumar உடைய முக்கியத்துவம், இதெல்லாம் வச்சு அவரை சிலர் அணுகினார்கள். ஆனால் Jayakumar எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதுபோல ஒரு கட்சிக்குள் எந்த விவாதமும் நடத்தாமல் அமித்ஷாவை திடீரென சென்று பார்த்தது அவருக்கு சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கிறது. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், அம்மா ஆட்சியில், அதாவது ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது Jayakumar சபாநாயகராக இருந்தார். அப்போது திடீரென ஒரு நாள் Jayakumar தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதிமுகவில் எப்போ என்ன நாளும் நடக்கும்ல அந்த மாதிரி. அந்த நிலையில் அப்போ நான் வந்து என்னுடைய சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தேன். அப்போ அதிமுகவில் இருக்கிற அப்போ முக்கியமான சிலர் என்கிட்ட வந்து, நீங்கள் உடனே அம்மாவை போய் கார்டனில் பாருங்க என்று சொன்னார்கள். ஆனால் நான் போய் அம்மாவை பார்க்கவே இல்லை. ஜெயலலிதா இருந்த போதே என் மேல் ஒரு நடவடிக்கை எடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தில் கூட அவரை தேடிச் சென்று நான் சந்திக்கவில்லை. அதன் பிறகு ஜெயலலிதாவே என்னை கூப்பிட்டு அனுப்பினார். அதன் பிறகுதான் போய் என் தரப்பு விளக்கத்தை நான் கொடுத்தேன். இப்படிப்பட்ட நிலையில் நான் நான் வந்து போய் ஏன் எங்களை கேட்காம போய் அமித்ஷாவை பார்த்தீங்க அப்படின்னு ஏன் நான் போய் கேட்கணும் என்று எடப்பாடியிடம் தனக்கு இருக்கும் அந்த சின்ன சின்ன வருத்தங்களை பற்றி தனக்கு நெருக்கமானவர்களிடம் Jayakumar பகிர்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதோட இன்னொரு விஷயமும் சொல்றாங்க Jayakumar வட்டாரத்தில். Jayakumar உடைய இந்த அதிருப்தியை அவரை திமுக அணுகி கொண்டிருப்பதை எடப்பாடி பழனிசாமியும் அறிந்திருக்கிறார். இந்த நிலையில் bjp கூட்டணி மீண்டும் அமைக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைகிற பட்சத்தில் Jayakumar எப்படி ராயபுரம் தொகுதியில் போட்டியிடுவாரா? ஏற்கனவே bjp யில் தான் தோற்றேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அங்கே சென்று போட்டியிடுவது உசிதமாக இருக்காது. அதனால Jayakumar ஐ சமாதானப்படுத்தும் விதமாக எப்படி சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சி வி சண்முகத்துக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்தோமோ அதே போல முன்னாள் அமைச்சர் Jayakumar சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். அவருக்கு வருகிற இந்த மாநிலங்களவை தேர்தல் ரெண்டு இடங்கள் இருக்குல்ல, அதில் ஒன்று Jayakumar உக்கு கொடுத்தால் என்ன என்ற ஒரு ஆலோசனையும் அதிமுக வட்டாரத்தில், எடப்பாடி பழனிசாமி வட்டாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதையும் Jayakumar வட்டாரத்திலேயே இந்த பேச்சு அதிகமாக பேசப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் சட்டமன்றத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியிலே விவாதித்துக் கொண்டதற்கு அதிமுக வட்டாரத்திலிருந்து கிடைக்கிற ஒரு பதிலாக இருக்கிறது. அடுத்ததாக அண்ணாமலையோட அப்டேட் என்ன என்ற ஒரு ஒரு கேள்வி. இன்றைக்கு கோவை விமான நிலையத்தில் பத்திரிகையாளரை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீண்டும் தன்னை பற்றி வரும் தகவல்களுக்கெல்லாம் சூசகமாக சில நேரம் பூடகமாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதாவது மாநில தலைவர் போட்டியில் நான் இல்லை என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். மாநில தலைவராக இப்போ வரைக்கும் அவர் தான் இருக்கார். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் பட்சத்தில் தான் மாநில தலைவராக இருக்க மாட்டேன் என என ஏற்கனவே மறைமுகமாக சொன்ன அண்ணாமலை இன்றைக்கு நான் பாஜகவின் மாநில தலைவர் போட்டியிலே இல்லை, இங்கே போட்டியே கிடையாது, எல்லாரும் சேர்ந்து ஏகமனதாக ஒருவரைத்தான் தேர்ந்தெடுப்போம் என்று சொல்கிறார். அதே போல் நீங்கள் வந்து ராஜ்யசபா எம்பியா போறீங்களாமே என்ற ஒரு கேள்வி. அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, ஏன்னா ஏன் என்னை பேக் பண்ணி டெல்லிக்கு அனுப்ப பார்க்குறீங்க, நான் ஒரு எளிய விவசாயியோட மகன், நான் இங்கேயே இருந்துட்டு போகிறேன். இப்போ டெல்லிக்கு போனால் கூட அங்கே ஒரு நைட்டுக்கு மேலே நாங்கள் அங்கே இருக்கிறதில்ல, உடனே இங்கே வந்துடுவேன், அதனால் நான் டெல்லிக்கு போக மாட்டேன், இங்கே தான் நான் சுற்றிக்கிட்டு இருப்பேன் என்று கோவை விமான நிலையத்திலே வைத்து அண்ணாமலை இன்று பேட்டி கொடுக்கிறார். இதற்கு பின்னால் என்ன நடந்தது என்றால், நாம் நேற்று விவாதித்தது போல அண்ணாமலைக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான அந்த கசப்பை நீக்கும் விதமாக அதிமுக கூட்டணிக்கு என்று இருக்கக்கூடிய இரண்டு ராஜ்யசபா இடங்களில் ஒன்றை அண்ணாமலையிடம் கொடுத்தால் என்ன, அவரை தமிழ்நாட்டிலிருந்தே மேல் சபை உறுப்பினராக அனுப்பி வைத்தால் என்ன என்ற ஒரு ஆலோசனை டெல்லியிலே நடைபெற்று வந்திருக்கிறது. இதையெல்லாம் அறிந்து கொண்டுதான் அண்ணாமலை இன்று கோவை விமான நிலையத்தில் இப்படி பேசியிருக்கிறார். நேற்று நாம் டிஜிட்டல் திண்ணையிலே அதை பற்றி விவாதித்திருந்தோம். இன்று அண்ணாமலை நான் எனக்கு எம்பி ஆகிற ஆசையே கிடையாது, நான் இங்கே தான் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எம்பியாக ஆசை கிடையாது, சரி இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம் என்று கேட்டால், அண்ணாமலை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் முடிவில் இருக்கிறார். அவர் குறிப்பாக கோவை மக்களவை தொகுதியில் ஏற்கனவே அவர் போட்டியிட்ட அந்த தொகுதிக்கு உட்பட்ட கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி, இப்போது அதிமுகவின் அம்மன் அர்ஜுனன் அங்கே எம்எல்ஏவாக இருக்கிறார். கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியைத்தான் அண்ணாமலை குறிவைத்திருக்கிறார். அந்த தொகுதியில் அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை கூட ஆரம்பித்து விட்டார். இதுதான் அவருடைய இந்த பேட்டிக்கு பின்னணி என்று சொல்கிறார்கள். இன்றைய அரசியல் அப்டேட் இவ்வளவுதான். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.